புதுயுகம் உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பண்ணையில நிற்கிறோம். இன்றைக்கு காதலர் தினம். அந்த காதலர் தினத்தில் என்ன இருக்குன்ற விஷயத்தை நாங்கள் உள்ளுக்கு போய் பார்ப்போம். நிறைய பேர் வந்திருக்கணும். அதால காதலர் தினம் எப்படி கொண்டாடப்படுது, என்ன மாதிரி இருக்கு, அங்க என்னென்ன விஷயம் நடக்குதுன்ற விஷயத்துல ஒரு உள்ளுக்கு போய் நாங்கள் பார்ப்போம். சரியா? வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம். அங்க நிற்கிறாங்களோட கதைச்சும் பார்ப்போம். வணக்கம், எப்படி இருக்கு இன்றைக்கு பண்ண கடைக்கு நிற்கிறோம்?
வணக்கம்.
காதலர் தினம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கா?
ஓ,
இப்போ சில பேர் சொல்றவே உண்மையிலே காதலர் தினம் தேவையான்னு சொல்றவே தானே. நீங்க எப்படி பாக்குறீங்க? இன்றைய நிகழ்வை பார்க்க என்ன மாதிரி வைக்கிறீங்க?
இந்தியா நிகழ்வுகள் பார்க்கும்போது காதலும் தேவைதான்.
காதலன் தேவைதான்.
காதல் தேவைனா வந்து ஒதுக்கவும் இயலாது.
எல்லாரும் சோடியா வந்து நிற்கிறாங்க, நீங்க தனி ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா வந்து நிற்கிறீங்க. அங்கால நிக்கணுமா இல்லை என்ன மாதிரி?
இல்லை இல்லை, நான் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் தான்.
சிங்கிளா? சிங்கிளா நீங்கள்?
ஆ,
அப்போ அடுத்த வருஷம் காதலர் தினம் கொண்டாடுறதா என்ன மாதிரி?
பார்ப்போம், லைஃப் வந்து அமைஞ்சா கொண்டாடுவோம்.
அவன் தான் கொண்டாடும் எதிர்பார்த்து வந்துருக்கிறீங்களா?
ஓ, எதிர்பார்த்து கொண்டு தான்.
சரி, அப்போ நீங்கள் இன்றைய காதலர் தினம் தானே, நீங்கள் உங்களுக்கு எப்படி ஆன ஒரு காதலி கிடைக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க?
காதலின்னா என்ன, ஒரு அம்சமா அழகா தேவையில்லை, ஒரு குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி,
குடும்ப யாழ்ப்பாண அப்படியே
யாழ்ப்பாணம் சிச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரியும் குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரியும் இருக்கணும்.
ஏற்ற மாதிரி இருக்கும். நண்பன் சிரிக்கிறார், ஏதாவது எங்கேயாவது இருக்கோ அப்படியே இல்லை?
அப்படி ஒண்ணு
அவர் என்ன மாதிரி? அவருக்கு என்ன மாதிரி?
அவருக்கு இன்னும் ஒன்றும்
அவருக்கும் செட்டா இல்லையா? அவர் ரெண்டு பேரும் சோகமா தான் இதுல வந்து நிக்கிறீங்களா பார்த்துக்கொண்டு?
சும்மா வேற லவர்ஸ் மாதிரி இருக்க, நாங்களும் பார்த்தா தான் அடுத்த லவர்ஸ் மாதிரி.
நான் சும்மா பண்ணுக்கு வந்தேன்.
நாங்கள் அடுத்த முறை
இல்ல, அதான் எல்லாரும் சோடியா நிக்க உண்மையா உண்மையா கேட்பேன் சரியா?
நான் சும்மா பொழுதுபோக்கு பண்ணுக்கு வந்தேன்.
எல்லாரும் சோடி சோடியா வரைக்கும் உங்களோட மனதுக்குள்ள என்ன மாதிரி இருந்துச்சு?
அவளை அப்படி நான் கவலைப்பட மாட்டேன்.
கொஞ்சம் கொஞ்சம் சோகம், கொஞ்சம் லைட்டாம் இல்லையா?
இல்லை இல்லை, அப்படி இல்லை இல்லை, இது
நண்பனுக்கள்
அப்படி ஒன்றும் இல்லை, நான் சும்மா
ஃபன், ஒரு ஃபன்.
உங்களோட இல்லை பண்ண வந்த நல்லா இருக்கேன், உண்மையா சந்தோஷமா இருக்கு எல்லாரும்.
பண்ணுக்கு வந்தேன். சும்மா சாப்பிட்டு இருக்கேன். ஒரு ஞாயிற்றுக்கிழமை வாரம் நான் பண்ணி
இல்ல இன்றைக்கு அந்த எல்லாரும் சந்தோஷமா இருக்கே, எங்கட மக்கள் தானே எல்லாரும் சந்தோஷமா இருக்கே, உண்மையிலே சந்தோஷமா இருக்கேன்.
அடுத்தவங்களை சந்தோஷமா வச்சு பாக்குறதுல எங்களுக்கு ஒரு சந்தோஷம் தானே.
வந்த ஒரு பொழுதும் போகும் தானே.
நாங்களும் எங்கட புதுயுகம் சேனலாலையும் நாங்கள் நினைக்கிறோம் என்னென்னா, உங்களுக்கு ரெண்டு பேருக்குமே அடுத்த வருஷம் காதலர் தினம் இந்த பண்ணையில சோடியா நீங்க வரணும்னு நாங்களும் எதிர்பார்க்கிறோம்.
இதை விட பெரிய இதா.
கட்டாயம் நீங்க நம்புற, உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு தான் அடுத்த வருஷம் சோடியா தான் வருவீங்க 100%.
ஓ ஓ,
நண்பனை கேட்கல என்ன அவரே என்ன யோசிக்கிறார்?
ஓகே ஓகே, நான் கதைக்க பாட்டு பேசுறேன். ஓகே.
இல்ல நீங்க அவரே சொல்லுங்க என்ன மாதிரி இருக்கு உங்களுக்கு கிடைச்சிருமான்னு நினைக்கிறீங்களா என்ன மாதிரி?
இந்த நிகழ்வை வச்சு இன்னொரு வாட்டி அடுத்த 14ஆம் தேதி லவர்ஸ் டேக்கு அவர் கண்டிப்பா இப்படி வரணும் வந்து ஒரு புதுயுகம் யூடியூப் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
கண்டிப்பா எதிர்பார்ப்பு இருக்கு. ரைட், உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி, உங்களோட குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பா அடுத்த வருஷம் கிடைச்சி நீங்களும் இந்த காதல் நேரத்தை வார வருஷம் சரியா கொண்டாடுவீங்களா? இப்போ பார்த்துருப்பீங்க, அந்த தம்பியாக்களை வந்து ஒரு பண்ணா காய்ச்சாங்க. இதெல்லாம் ஒரு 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 பொழுதுபோக்கு தானே. அவங்களும் நல்ல பண்ணா கதைச்சு கொஞ்சம் நாங்கள் வந்து பார்த்தா இங்கால அந்த சோடியா நின்று இப்போ இது சோடிச்சிருக்கணும். இங்கே வந்து அந்த படங்கள் எடுக்கிறதுக்கு வந்து கட்டணம் வேண்டி அவை அதுலேயே வந்து கழுவி எல்லாம் கொடுக்கணும். அதால் இந்த போட்டிருக்கணும் பார்த்தீங்களா, இந்த இதான் இதில் உடனே எடுத்து அதெல்லாம் உடனே ரெடி பண்ணி எல்லாம் கொடுபடுது. அதால் இங்கால சோடி சோடியாக வந்து படங்கள் எடுக்கிறது, அதுகளுக்காக என்ன செய்யணும், நிறைய பேர் வந்து நிற்கணும், நிறைய பேர் எடுத்துக்கொண்டிருக்கணும், நிறைய பேர் வந்து கொண்டிருக்கணும் படம் எடுக்கிறதுக்கு. அவ்வளவு நெரிசலாக இருக்குது. சரி, நாங்கள் ஆக்களை அதில் காட்டுறது சரியில்லை தானே, அப்படியே நாங்கள் இதுக்குள்ளால போவோம். இந்தியாவில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக வந்து அந்த என்னன்னு சொல்றது, பண்ண கடற்கரைன்ற அந்த முன் பகுதி, அந்த பூங்கா பகுதி இந்த காதலர் தின கொண்டாட்டங்களால நிறைஞ்சிருக்குது. அங்கால காதலர்களால நிறைஞ்சிருக்கு. அங்கால அது பிரைவேட் பகுதி என்றபடியே நாங்கள் அங்கால போயில்லை, அது எங்களுக்கு தேவையில்லை தானே. அப்போ நாங்கள் இந்தியாவில் இந்த கொண்டாட்டம் நடக்கிற பகுதிக்கு பார்த்தீங்கன்னா அப்படி போன முறையை விட இந்த முறை, நான் போன முறை போட்ட வீடியோவும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், பார்க்காத பார்க்கலாம். போன முறையை விட இந்த முறை அதிக அளவான படியங்க வந்துக்கிறாங்க. நாங்கள் உண்மையிலேயே கொஞ்சம் லேட் தான். இது ஒரு 8 மணி அளவில் எடுத்தது. அங்கே இருக்கிற அந்த கடைக்காரரோட கதை கேட்க அவர் சொன்னது 6 மணிலேருந்து கூட்டம் அள்ளி இப்போ குறைஞ்சிருக்கான்னு சொல்லி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள அந்த செட்டி நாடு உணவகம் ஒன்று இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த செட்டி நாடு இவர்தான் அந்த பஸ். நான் வந்ததுலேருந்து பார்க்குறேன், நிறைய வியாபாரம் அப்படி போகுது. ஆக்களை கேட்டெடுத்து உண்மையிலே சொன்னாங்க நல்ல தரமாக இருக்குது, நல்ல மலிவாக இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் வந்தால் அந்த செட்டிநாடு இந்த கடையில் ஒரு ட்ரை பண்ணி பாருங்க. அதால் அப்படி நாங்கள் இஞ்சால பார்ப்போம், இஞ்சால என்ன இருக்குன்னு பார்ப்போம். என்ன பார்க்குறது, பார்க்குற இடமெல்லாம் திரும்புகிற இடமெல்லாம் சோடியாக தான் நிற்கிறாங்க. குடும்பமாக வந்திருக்கணும். அப்படி ஒரு சரியான ஒரு மகிழ்ச்சி கடல் மாதிரி பொங்குற ஒரு இடமா தான் இந்த பண்ண கடற்கரையில் அலை பொங்குதோ இல்லையோ மகிழ்ச்சி கரை புரண்டோடுற ஒரு இடமா இந்த கடற்கரை இருக்குது. அதாவது முன்பகுதி, நான் சொல்றேன் முன்பகுதி, அங்காளி பகுதியை பற்றி நாங்கள் இதை சொல்றேன். இது சனி ஞாயிறுலையும் ஒரு நல்ல க்ரௌட் ஒன்று இருக்கும். நீங்க வளமையா இங்க இருக்கிற ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நல்ல க்ரௌட் இருக்கும். ஆனால் இன்றைக்கு இந்த காதலர் தினம் என்றதால காதல் ஜோடிகள் வந்து அதிகமாக இருக்கும். மற்ற சனி ஞாயிறுல குடும்ப பிள்ளைகளோட வந்து இங்க அதிகமா இருப்பினும், ஆனால் இந்த இன்றைக்கு வந்து மிக பெருமளவிலான இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பொடியல் பாட்டை போட்டுட்டு டான்ஸ் ஆடுறது அது இதுன்னு சொல்லி சுமார் ஃபன்னாத்தான் இந்த காதலர் தினம் இருக்குது. ஆனால் இது தேவையில்லை, இது எங்கட கலாச்சாரத்துக்கு எதிரானதுன்ற ஒரு கருத்தும் வெளியில முன்வைக்கப்படுது. நாங்கள் அதுக்குள்ள போகையில் இங்க நடக்கிறத மட்டும் எடுத்து காட்டுறோம். இந்த கருத்துக்களுக்கு சரியா புள்ளையான்ற கருத்துக்களுக்கெல்லாம் நாங்கள் போயில்லை. இந்த நிகழ்வு இப்படி நடந்து கொண்டிருக்குது, அதை எடுத்து காட்டுறோம். உலகம் முழுக்க நடக்கிற ஒரு நிகழ்வு தான், இங்கே தான் நடக்கிறது இல்லை, இது இங்கே தான் புதுசாக ஒன்றும் இல்லை. இது வழக்கமாக நடக்கிற ஒரு உலகம் முழுவதும் நடக்கிற ஒரு நிகழ்வு தான். நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த படம் எடுக்கிறதுக்கு, அதாவது சோடியான்னு அந்த இதயம் வச்சுக்கிறாங்க. நல்ல ஒரு தொழில் முயற்சி. நீங்களும் என்ன செய்யலாம், இந்த காதலர் தினத்துல நம்பிக்கை இல்லாத ஆட்கள். ஆனா இந்த இடத்துல ஒரு இன்னொரு தொழில் முயற்சி ஒன்று செய்யலாமன்ற ஒரு ஐடியாவோட அடுத்த முறை வந்து என்ன செய்யலாம், ஒரு தொழில் முயற்சி என்ன செய்யலாம். பல இங்க பாருங்க, இதுல எடுக்கிறதுக்கு ஒரு கட்டணம் அறவிடப்படுது. எத்தனை பேர் குமிஞ்சு நிக்கணும்னு தெரியுமா உங்களுக்கு? அவ்வளவு பேர் இங்க வந்து நிக்கிறாங்க, அவ்வளவு ஆட்கள். இங்க பாருங்க, எல்லாம் சரி. இது ஒரு சின்ன காணொளி தான். நாங்கள் இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த காதலர் தினம் தொடர்புல நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது செய்யறது, அதாவது இங்க நாங்கள் அதாவது எங்களுடைய தமிழர் தாய பகுதியில இதை கொண்டாடுறது சரியா பிள்ளையா? உங்களோட கருத்தை சொல்லுங்க. மற்றது வந்து எங்களுடைய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை தட்டி வச்சிருங்க. உங்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கு இன்னும் உற்சாகத்தை தரும். நிறைய காணொளிகள் இன்னும் வர இருக்குது. பல்வேறுபட்ட தகவல்கள், செய்திகள் எங்களுடைய பகுதியில் பக்கத்துல வந்து அதிகம் செய்தியோடு சம்பந்தப்பட்ட பல விடயங்களை நாங்கள் பதிவேற்றம் செய்து கொண்டு வரோம். நாங்கள் உங்களுக்கு எங்களோட காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, அதே நேரம் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.